உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார், நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார், நீதியான தீர்ப்பு வழங்குவார். ஆண்டவரே, என் முழு இதயத்தாலும் உம்மை புகழ்வேன்; வியத்தகு உம் செயல்களையெல்லாம் எடுத்துரைப்பேன். உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களி கூர்வேன்; உன்னதரே, உமது பெயரை போற்றி பாடுவேன். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார், நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார், நீதியான தீர்ப்பு வழங்குவார். வேற்றினத்தாரைக் கண்டித்தீர், பொல்லாரை அழித்தீர்; அவர்களது பெயர் இனி இராதபடி அடியோடு ஒழித்து விட்டீர். வேற்றினத்தார் வெட்டின குழியில் அவர்களே விழுந்தனர்; அவர்கள் மறைத்து வைத்திருந்த வலையில் அவர்கள் கால்களே சிக்கிக் கொண்டன. உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார், நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார், நீதியான தீர்ப்பு வழங்குவார். ஆண்டவர் அரியணையில் என்றென்றும் வீற்றிருக்கின்றார். நீதி வழங்குவதற்கென்று அவர் தம் அரியணையை அமைத்திருக்கின்றார். உலகிற்கு அவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். மக்களினத்தாருக்கு நேர்மையான தீர்ப்பு கூறுவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். நீதியான தீர்ப்பு வழங்குவார்.
நற்கருணை ஆண்டவரில் விசுவாசமுள்ள மாதா தொலைக்காட்சி நேயர்களே, பொதுவாகவே மனிதர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அந்த அநீதியை களைவதற்கு இன்னொரு ஆதரவு சக்தி ஒரு மனிதனிடமிருந்து பொதுவாக வரும். ஒரு ஆதரவு சக்தி வருகிறது என்று சொன்னால் அதை சக்திக்கு அந்த மனிதனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அந்த மனிதனுக்கு நிச்சயமாக கடன்பட்டிருப்போம். இது வந்து ஒரு பொதுவான மனிதனுடைய இயல்பான ஒரு பண்பாக இருக்கக்கூடியது. அப்படி என்று சொன்னால் ஆதரவற்ற மனிதர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்ற பொழுது, அவர்களுக்கு ஆதரவு சக்தி இல்லாத பொழுது, வேறொரு ஆன்மீக சக்தி கடவுள் ஏதோ ஒரு வழியிலே செய்கிறார் என்று சொன்னால் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இது நம் வாழ்விலும் நடந்திருக்கும், பலர் வாழ்க்கையில் நடந்தேறியிருக்கும். அவர்கள் எப்படியெல்லாம் சாட்சியங்களாக அல்லது பல முறை நம்முடைய உரையாடல்களோடு நிச்சயமாக அதை பகிர்ந்திருப்பார்கள். கடவுளுக்கு நன்றி செலுத்துவது எப்பொழுதெல்லாம், எல்லா நேரங்களிலும், எல்லா சூழ்நிலைகளிலும், எதெல்லாம் அனுபவித்திருக்கின்றோமோ அந்த அனுபவங்களுக்கு அனைத்திற்கும் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் மனிதன் மிகவும் மகிழ்ச்சியாக அல்லது திருப்தி அடைவது அநீதி இழைக்கின்ற பொழுது, நம்மை எதிர்க்கின்ற எதிரிகள், நம்மை எதிர்க்கின்ற நமக்கு தீமை இழைத்த மனிதர்களுக்கு நியாயத்தை அங்கே நிலைநாட்டுகின்ற பொழுது கடவுளுக்கு இன்னும் அதிகமாக சிறப்பாக மகிழ்ச்சியாக நன்றி சொல்லுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அநீதிக்கு இழைக்கின்ற சூழலில் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு திருப்பாடலாகத்தான் இந்த திருப்பாடல் ஒன்பது இருக்கின்றது. ஏன் இதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்கின்றார். காரணம், தாவீது அரசன் தன்னுடைய எதிரிகள் தன்னை வீழ்த்துகின்ற அந்த சூழலில் கடவுள் தாவீதை காப்பாற்றினார். தாவீதினுடைய இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றியது கடவுள். அப்படி அநீதியை அழித்து நீதியை நிலைநாட்டிய கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்றார் தாவீது அரசன். ஆனால் இந்த திருப்பாடல் ஒன்பது என்பது ஒரு வித்தியாசமான, மற்ற திருப்பாடல்களை விடவும் ஒரு வேறுபட்ட ஒரு திருப்பாடல். காரணம் என்ன என்று சொன்னால், திருப்பாடல் ஒன்பது ஏறக்குறைய ஒரு இருபது வசனங்கள் இருக்கக்கூடிய ஒரு திருப்பாடல். இதில் முதல் வரி, முதல் வசனம், இது எபிரேய மொழியில் இருக்கின்ற அந்த எழுத்து வரிசையில் உருவாக்கப்பட்ட ஒரு திருப்பாடல். உதாரணத்திற்கு முதல் எழுத்து எபிரேய மொழியில் எதுவோ அந்த எழுத்தில் ஆரம்பிக்கப்பட்டது முதல் வசனம். இரண்டாவது வசனம் எபிரேய மொழியினுடைய இரண்டாவது எழுத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு எழுத்தாக ஒவ்வொரு வசனமாக இது உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வித்தியாசமான ஒரு கட்டமைப்பை கொண்ட ஒரு திருப்பாடல் தான் இது. ஆனால் முழுவதுமான எழுத்து வரிசையை இது முடிவடைய கிடையாது, பாதியோடு நின்று விடுகின்றது. என்ன காரணம் என்று சொன்னால், விவிலிய அறிஞர்கள் இப்படியாக ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள். கடவுளுடைய நீதி இன்னும் முழுமையாக வந்து அடைய கிடையாது, அவருடைய நீதி இன்னும் காத்து கொண்டு இருக்கின்றது. அவர் நிச்சயமாக அதையும் செய்வார். அதை காட்டுவதற்காக, வெளிப்படுத்துவதற்காகத்தான் அந்த எழுத்து வரிசை முழுமையாக முற்று பெறாமல் பாதியில் நிற்கின்றது. அதோடு சேர்ந்து இந்த திருப்பாடல் ஒன்பதை வெறும் ஒரு தனியான திருப்பாடலாக பார்க்க முடியாது. காரணம், இது திருப்பாடல் ஒன்பதையும் இதற்கு பின்வருகின்ற திருப்பாடல் பத்து, இது இரண்டையும் இணைத்து தான் பார்க்க முடியும். இரண்டும் கலந்த ஒரு திருப்பாடலாகத்தான் இது இருக்கின்றது. காரணம், ஒரே இடத்தில் தாவீது அரசன் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக நன்றி சொல்கின்றார் கடவுளுக்கு. அதே சமயத்தில் மனதுக்குள் ஒரு ஏக்கம், ஒரு துக்கம், ஒரு ஆதங்கம் இருக்கின்றது. என்ன ஆதங்கம் என்று சொன்னால், இன்னும் பல மக்கள், பல நாடுகள், பல மக்கள் இனத்தார் அநீதியினால் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கடவுளுடைய நீதிக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் நடக்கும். அதை எதிர்பார்த்து தாவீது அரசன் இந்த இரண்டையும் இணைத்து தான் இந்த திருப்பாடல் ஒன்பதையும் பத்தையும் சேர்ந்து விவரிக்கின்றார். ஆகையால் இங்கே நன்றியும் உண்டு, அதே சமயத்திலே ஒரு ஏக்கம், ஒரு ஆதங்கம். ஆனால் இந்த ஆதங்கம் ஒரு ஜபமாக மாற்றப்படுகின்றது. ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை பாடம் இந்த திருப்பாடலிலிருந்து இதுவாகத்தான் இருக்கும். எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கு நன்றி சொல்கின்றோம். எதிரிகள் அழிந்தார்கள் என்பதற்காக அல்ல, இழைக்கப்பட்ட தீமைக்காக நியாயம் நிலைப்பாட்டப்படுவது என என்பதற்காக அல்ல, மாறாக கடவுளுடைய துணை ஆதரவு எப்பொழுதும் நமக்கு உண்டு. அதைத்தான் நாம் உணர வேண்டும். அதே சமயத்திலே அநீதி இழைக்கப்படுகின்ற மக்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். எங்கெல்லாம் உலகத்தில் நமக்கு தெரிந்த மக்கள், நம்மோடு வாழ்கின்ற உறவுகள், மக்கள் யாராக இருந்தாலும் அநீதி எந்த வடிவத்தில் வந்தாலும் அவர்களையும் காப்பாற்றுவதற்கு கடவுள் நிச்சயமாக தன் நீதியை நிலைநாட்டுவார். இதுதான் திருப்பாடலுடைய வாழ்க்கை பாடம். ஆகையால் கண்களை மூடி இறைவனிடம் நாம் ஜெபிப்போம். அன்பு இறைவா, பல்வேறு வடிவங்களில் மனிதர்களாக எங்களுக்கு தீமை இழைக்கப்படுகின்றது, அநீதி இழைக்கப்படுகின்றது. அநீதி இழைக்கப்படுகின்ற பொழுது மனிதர்களாகிய நாங்கள் துன்பப்படுகின்றோம், வருத்தப்படுகின்றோம், ஆதரவின்றி நிற்கின்றோம். அந்த நேரங்களிலெல்லாம் மீண்டும் நீதியை நிலைநாட்டி அமைதியையும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையும் கொடுக்கின்ற கடவுளாக நீர் இருக்கின்றீர். தொடர்ந்து எங்களை எதிரிகளிடமிருந்தும் தீமைகளிடமிருந்தும் எங்களை காப்பாற்றி வழிநடத்தும். ஆமேன்.